Hi guys, welcome to AKKA SAMAYAL READY. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி க்ரீமியான chocolate ice-cream தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். இப்போ சாக்லேட் லவர்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. எவ்வளோ சாக்லேட் வேணுமோ அவ்வளோ சாக்லேட் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சாக்லேட் ஆட் பண்ணிக்கோங்க. மெல்ட் பண்ண போகிறோம் இப்போ இந்த சாக்லேட்டை. சாக்லேட் ஒரு சைடு மெல்ட் ஆகுது, அதுக்குள்ளே நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நிறையவே கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் எவ்வளோ வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ஐஸ்கிரீம் வேணுமோ அவ்வளோக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஆட் பண்ணால் போதும். இப்போ நெக்ஸ்ட்டு கொஞ்சம் நல்லா பீட் பண்ணிக்கணும். நல்லா 10 மினிட்ஸ் ஆச்சு நீங்கள் நல்லா பீட் பண்ணணும். அது கொஞ்சம் அப்படியே பீட் ஆக பீட் ஆக தான் நல்லா கொஞ்சம் அந்த ஒரு திக்னஸ்ஸாக வருமே, இல்லைன்னா ஒரு மாதிரி தண்ணியாகவே இருக்கும். நல்லா பீட் பண்ணிக்கோங்க. சாக்லேட் மெல்ட் ஆகிடுச்சு, அதை எடுத்து வச்சிடலாம். இப்போ இதுலேயே அந்த சாக்லேட்டையே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான நம்ம ரெடி பண்ண வந்த chocolate ice-cream ready ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போவே அதில் கொஞ்சம் லைட்டாக பால் ஊற்றுங்க போதும், கொஞ்சமாக ஊற்றினாலே போதும். இப்போ கொஞ்சம் லைட்டாக அந்த அரைச்ச கிரைண்ட் பண்ணி வச்சுருந்த சுகர் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே சுகரை போட்டிங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும், அது நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி சுகர் போட்டால் தான் அது நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பாக்ஸில் உங்களுக்கு என்ன பாக்ஸில் ஊற்றணுமோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாக்ஸில் ஊற்றிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ எடுத்து ஃப்ரீசரில் வச்சா ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடும். 24 ஹவர்ஸ் மட்டும் வச்சாலே போதும். இல்லைன்னா அப்படிலாம் இல்லை, நம்மளாம் அவ்வளோ வைக்க மாட்டோம். கொஞ்சம் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு தான் இருப்போம். ஓகே, 24 ஹவர்ஸ் வச்சாலே அது ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட் டே மார்னிங் ஓப்பன் பண்ணுறோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஐஸ்கிரீம் பரவாயில்ல, நல்லாவே இருக்குது, நல்லாவே இருக்குது. பரவாயில்லலாம், இதான் நல்லா இருக்குது. க்ரீமியாக இருக்குது நல்லா. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன், இது பார்த்தாலே நல்லா இருக்குது. கடையில் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே குவாலிட்டியோட நல்லாவே இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கும். ஐஸ்கிரீம் லவர்ஸ்லாம் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். விஜே சித்து அண்ணா ஸ்டைலில் சொல்லணும்னா பயங்கரம் இல்லை, பயங்கரமாக இருக்குது ஐஸ்கிரீம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்து ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.